தூரத்து பார்வைக்கு அது ஒரு நந்தவனம் போல தோற்றமளிக்கும். உண்மையில அது ஒரு நந்தவனம் கிடையாது, இடுகாடு. பச்சை கொடிகள் பற்றி படர்ந்த காம்பவுண்ட் சுவரால நாலாபுறமும் சுற்றி வளைக்கப்பட்ட அந்த இடுகாட்டின் மேற்கு மூலையில பனை ஓலைகளால வேயப்பட்ட சின்னஞ்சிறு குடிசை ஒண்ணு இருக்கு. அதுலதான் ஆண்டி வசிக்கிறான். குடிசைக்கு முன்னே வேப்ப மர கிளையில கட்டி தொங்கும் தூளில அவன் செல்வ மகன் இருளன் தூங்குகிறான். அதோ அவன் மனைவி முருகாயி வேலியோரத்துல சுள்ளி பொறுக்கிக்கிட்டு இருக்கா. ஆமா, ஆண்டிக்கு மனைவியும் மகனும் உண்டு. அவன் பெயர் மட்டும்தான் ஆண்டி. அவன் இருக்கும் அந்த இடம் தூரத்து பார்வைக்கு தான் நந்தவனம். ஆண்டி ஒரு வெட்டியான். அவன் வாழும் இடம் இடுகாடு. அந்த மயான பூமிக்கு வரும் பிணங்களுக்கு குழி வெட்டுவது அவன் தொழில். அதுக்காக முனிசிபாலிட்டியில மாதம் ஏழு ரூபாய் சம்பளமும் அந்த இடுகாட்டிலேயே வசிக்க ஒரு வீடும் தந்திருக்காங்க. ஆண்டி ஒரு மாதிரியான ஆள், பைத்தியம் கிடையாது. மகிழ்ச்சி என்பது என்னன்னே தெரியாத மனிதர்கள் எப்பொழுதும் குஷியாக பாடிக்கொண்டிருக்கும் அவனை ஒரு மாதிரின்னு நினைச்சாங்க. அவன் உடம்புல எப்பொழுதும் அலுப்போ சோர்வோ ஏற்படுவதே இல்லை. வயது நாற்பது ஆகுது, ஆனா இருபது வயது இளைஞனை போல துரு துருன்னு இருப்பான். அர்த்தம் புரிந்தோ புரியாமலோ அவன் வாய் உரத்த குரல்ல சதா ஒரு பாட்டை அலப்பிக்கிட்டே இருக்கும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. குழி வெட்டும் வேலை இல்லாத சமயத்துல அவன் நந்தவன வேலையில ஈடுபடுவான். அவன் உழைப்பாலதான் அந்த இடுகாடு கூட நந்தவனமாகி இருக்கு. அவனுக்கு சோகம் என்பது என்னன்னே தெரியாது. செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் போதும் சரி, பிணங்களுக்கு குழி பறிக்கும் போதும் சரி, சலனமோ சங்கடமோ ஏதுமின்றி உரத்த குரல்ல கழுத்து நரம்புகள் புடைக்க அந்த பாட்டை தனது கரகரத்த குரல்ல பாடுவான். அவனை பொறுத்தவரை அந்த பாட்டுக்கு அர்த்தம் கிடையாது, வெறும் பழக்கம்தான். அது புதைக்கும் இடமாதலால் பெரும்பாலும் குழந்தைகளின் பிரேதம் தான் அங்கு வரும். மூன்றடி நீளம் மூன்றடி ஆழ குழிகள் வெட்டுவது ஆண்டிக்கு ஒரு வேலையே கிடையாது. தலையில இறுக கட்டிய முண்டாசுடனும் வரிந்து கட்டிய வேட்டியுடனும் கால்களை அகற்றி வைத்துக்கிட்டு நிற்பான். அவன் கையில் உள்ள மண்வெட்டி அனாயசமாக பூமியில விழுந்து மேற்கிளம்பும். ஒவ்வொரு வெட்டுக்கும் ஈரமண் மடிந்து கொடுக்கும், பூமியை புரண்டு கொடுக்கும். கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. அந்த கூத்தாடி என்ற வார்த்தையை அழுத்தி அழுத்தி உச்சரித்தவாறு பூமியின் மார்பை அவன் பிளக்கும் போது அவனை யாராவது கண்டா அந்த பாட்டின் பொருள் தெரிந்துதான் அவன் பாடுகிறான்னே என்ன தோணும். உண்மையில அந்த பாட்டுக்குரிய பொருள் அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் அந்த பாட்டை எங்கு எப்ப கத்துக்கிட்டான்? நமக்கு தெரிந்த ஒவ்வொரு வார்த்தையையும் நாம எப்போது எங்கு கத்துக்கிட்டோம்னு நம்மளால சொல்ல முடியுமா? ஆனா ஏதோ ஒரு விசேஷமான வார்த்தையை குறிப்பா எண்ணினோமானா நம்ம எவ்வளோ பேர் சொல்லிவிடுவோம். ஆண்டி இந்த பாட்டை எப்பொழுது எங்கு முதல் முதல்ல கேட்கிறான் சற்று நினைவு கூர்ந்தா அவனால சுலபமா சொல்லிவிட முடியும். ஒரு நாள் காலையில கயிற்று கட்டில்ல உறக்கம் கலைந்து எழுந்த ஆண்டி தன் கண்களை கசக்கிவிட்ட பின் கண்ட காட்சி அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. குடிசை வாசல்ல கிழிந்த கோரப்பாயில வழக்கத்திற்கு மாறாக இன்னும் உறக்கம் கலையாம தன்னை மறந்து கிடக்கிறா முருகாயி. அவன் தான் எழுந்த பின் அவள் தூங்கி கொண்டிருப்பதை கல்யாணமாகி இந்த பதினஞ்சு வருஷ காலத்துல ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது.
ஏ முருவாயின்னு குரல் கொடுக்குறான். அவ எழுந்திருக்கவே இல்லை, புரண்டு படுகிறா. அவன் கயிற்று கட்டில விட்டு எழுந்து அவ அருகில போய் உட்கார்றான். உடம்பு சுடுகிறதான்ற நினைப்புல அவன் நெத்தியில கை வச்சு பாக்குறான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முருவாயின்னு மறுபடியும் உழுக்குகிறான். மயங்கி கிறங்கிய நிலையில முருகாயி கண்ணை திறக்கிறா. எதிரில புருஷன் குந்தி இருக்கிறத கண்டதும் அவ எழுந்து உக்காந்து பேந்த பேந்த விழிக்கிறா. என்ன முருவாயி, உடம்புக்கு என்ன பண்ணுது அப்படின்னு கேக்குறான் ஆண்டி. ஒண்ணுமில்ல, கை காலெல்லாம் கொடைச்சலா இருக்கு, உடம்பு பூரா அடிச்சு போட்ட மாதிரி கிருன்னு தலையை சுத்துது அப்படின்னு சொல்லும் போதே அவளுடைய கருத்து இமைகள் ஒட்டி ஒட்டி பிரியுது. கனா ஒண்ணு கண்டேன் அப்படின்னு சொல்றா. என்ன கனா புள்ள? முருவாயி கண்களை கசக்கி விட்டு கொண்டே கொட்டாவி விடுறா. கனவுல ஒரு பூச்சி, கருப்பா சின்னதா, அவள் உடம்பு ஒரு முறை குலுங்குது. சொல்லும் போதே திரேகம் சிலுக்குது மச்சான். அந்த கருப்பு பூச்சி நவுந்து நவுந்து வந்து என் கையில ஏறிடுச்சு. ஏறினதும் அது மஞ்சளா மாறிடுச்சு. ஊஹும், மஞ்சள் நிறம் இல்ல, தங்க நிறம். அப்படி ஒரு சொலிப்பு சொலிச்சுது. அது என் கையில வந்து குந்திக்கிட்டு என்னை தின்னுடு என்னை தின்னுடுன்னு சொல்லுச்சு. அப்புறம் தின்னுடு தின்னுடுன்னு சொல்லிக்கிட்டு என் கையை கொறிக்க ஆரம்பிச்சுது. எனக்கு என்னவோ புத்தி கிளம்பி போய் ஒரு ஆவேசம் வந்துடுச்சு. சி, இந்த அல்ப பூச்சி வந்து என்னை தைரியமா நம்ம கிட்ட தின்னுடு தின்னுடுன்னு சொல்லுது பாத்தியா, நாம தின்ன மாட்டோங்கிற தைரியம் தானே நினைச்சு உடம்பெல்லாம் கூசுது மச்சான். அந்த பூச்சியை ரெண்டு விரல தூக்கி பிடிச்சு வாயில போட்டு கசமுசன்னு மென்னு வேக். அவ சொல்லி முடிக்கல. குடலை முறுக்கி கொண்டு வந்த ஓங்கரிப்பு பிடரியை தாக்கி கழுத்து நரம்புகளை புடைக்க வைத்தது. தலை கனத்தது, மூச்சு அடைக்க, கண்கள் சிவக்க. மச்சான் மச்சான், அந்த பூச்சி வவுத்துக்குள்ள ஓடுது மச்சான். மறுபடியும் ஒரு பலத்த ஓங்காரம். அடிவயிற்றை பிசைந்து கொண்டே தலை குனிந்து உட்கார்ந்தா. வாயெல்லாம் வெறும் உமிழ்நீர் சுரந்து ஒழுகியது. மச்சான், வவுத்துல பூச்சி. ஆண்டி புரிந்து கொண்டான். அவன் உடல் முழுவதும் இன்ப கிளுகிளுப்பு ஓடி பரவியது. பதினைந்து வருஷமா வாய்க்காதது. எத்தனையோ காலம் நினைத்து நினைத்து பார்த்து ஏமாந்து ஏமாந்து இல்லைன்னு தீர்க்கமான முடிவுல மறந்தே போன பின் உடலை குலுக்கி குடலை முறுக்கி ஓங்கரித்தா முருகாயி. ஆ, அதுதான் அதுதான் புள்ள முருகாயி, அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி சிரிக்கிறான். குத்திட்டு தலை குனிந்து உட்கார்ந்திருந்த முருகாயிய உடலோடு சேர்த்து அணைச்சுக்கிட்டு ஆண்டி சிரிக்கிறான். ஹாஹா, அதுதான் புள்ள அதுதான் சொல்லி சிரிக்கிறான். பலத்த ஓங்கரிப்போடு வந்த சிரிப்பை தாங்க முடியாது தவிக்கிறா முருகாயி. மச்சான், வவுத்த புரட்டுதே, தாங்க முடியலையே ஐயோன்னு பதறா. சும்மா இரு புள்ள, நம்ம வடிவேலு வைத்தியர்கிட்ட போய் எதனாச்சும் மருந்து வாங்கியாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல் துண்டை உதறி தோல் மேல போட்டுக்கிட்டு கிளம்புறான் ஆண்டி. முருகாயி சிரிக்கிறா. ஏ சும்மா தானே இரு மச்சான், யாராவது சிரிக்க போறாங்க, நீ படுற அவஸ்தைய பார்க்க முடியலையே புள்ளன்னு சொல்றான். நீ ஏன் பாக்குற, அந்தால தள்ளி போய் நின்னுக்கன்னு முருகாயி சொல்றா. ஆண்டி மனசுக்குள்ள கும்மாளமிடுற மகிழ்ச்சியோட இடுகாட்டின் கேட் அருகே போய் நிக்கிறான். அப்போதான் அந்த சாலை வழியா போன காவி தரித்த பண்டாரம் ஒருவன் தன்னை மறந்த லயத்துல அந்த பாட்டை பாடியவாறு நடக்கிறான். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. இதுவரை அனுபவித்திராத ஒரு புதிய உணர்வுல மகிழ்ச்சியில லயித்து தன்னை மறந்து நின்ற ஆண்டியின் மனதுல தாளலயம் தவறாம குதித்தோடி வந்த அந்த பாட்டின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமா பதியுது. அதை பதிய வைப்பதற்காகவே பாடுவது போல அந்த பண்டாரம் அந்த நான்கு வரிகளையே திரும்ப திரும்ப பாடிக்கிட்டு நடக்கிறான். அன்று முதல் தான் தன்னை அறியாம ஆண்டியும் அந்த பாட்டை பாடி குதிக்க ஆரம்பிக்கிறான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. ஆயிரக்கணக்கான மனித உடல்கள் மாண்ட பின் புதையுண்ட அந்த மயான பூமியில ஒரு மனிதன் பிறந்தான். ஆண்டிக்கு ஒரு மகன் பிறந்தான். தாயின் கருவுல அவன் ஜனித்த அந்த நாளில் பிறந்த குதூகலம் ஆண்டிக்கு என்றும் மறையவே இல்லை. பொழுதெல்லாம் தன் செல்வ மகனை தூக்கி வைத்து கொண்டு கூத்தாடினான். நூற்றுக்கணக்கான குழந்தைகளின் சவங்களுக்கு குழிப்பறித்த ஆண்டியின் கரங்கள் தன் செல்வ மகனை மார்போடு அணைத்து ஆற தழுவின. தனது மதலையை மார்பூர தழுவி மகிழ்ந்த ஆண்டியின் கரங்கள் ஊராரின் பிள்ளைகளின் சவங்களுக்கு குழி பறித்தன. ஊராரின் புத்திர சோகம் அவனுக்கு புரிந்ததே இல்லை. ரோஜா செடிகளுக்கு பதியன் போடும் சிறுவனை போல பாட்டு பாடிக்கொண்டே குழி பறிப்பான். அருகில் இருக்கும் அந்த பச்சை சிசுவின் பிரேதத்தை பார்த்தோம், அதோ பக்கத்துல பீறி வரும் அழுகையை அடக்கி கொண்டு நிற்கும் அந்த தகப்பனை பார்த்தோம், நெஞ்சில ஈரமே இல்லாம பசையே இல்லாம பாடிக்கொண்டிருக்கிறானே, சீ, இவனும் ஒரு மனிதனா? அதனாலதான் அவனை எல்லாரும் ஒரு மாதிரின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. குழி பறித்து முடித்த பின் நேரே தன்னோட குடிசைக்கு ஓடுவான். தூளியில உறங்கும் இருளனை தூக்கி வைத்துக்கிட்டு கொஞ்சுவான், கூத்தாடுவான். அந்த மகிழ்ச்சிக்கு, குதூகலத்துக்கு, பாட்டுக்கு, கும்மாளத்துக்கு எல்லாம் காரணம் இருளந்தானா? இரண்டு ஆண்டுகளுக்கு பின் எத்தனையோ பெற்றோரின் ஆனந்தத்துக்கு, கனவுகளுக்கெல்லாம் புதை குழியா இருந்த அந்த இடுகாட்டுல மரணம் என்ற மாயை மறந்து ஜனனம் என்ற புதிரில் மட்டும் லயித்து கொண்டிருந்த ஆண்டியின் செல்வ மகன் இருளன் ஒரு நாள் செத்து போனான். வாடி இருந்து வரம் கேட்டு காத்திருந்து தவம் இருந்து காலம் போன ஒரு நாளில் எதிர்பாராமல் நினைவின் நப்பாசை கூட அருந்து போன ஒரு காலமற்ற காலத்தில் வராமல் வந்து அவதரித்து ஆசை காட்டி விளையாடி கனவுகளை வளர்த்த இருளன் எதிர்பாராமல் திடீரென்று ஒரு நாள் கொல்லையிலே வந்தது போல் போய்விட்டான். ஆசைகளையும் கனவுகளையும் பாழுக்கும் பொய்மைக்கும் பறிகொடுத்த முருகாயி வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு புரண்டு புரண்டு அழுதா. எத்தனையோ சோகங்களின் திரடுகள் கரடு தட்டி மேடிட்டு போன அந்த மயான பூமியில தனது பங்கிற்காக அந்த தாய் ஒப்பாரி வைத்து அழுதா. வேப்ப மரத்தடியில கட்டி தொங்கும் வெறும் தூளியின் அருகே முழங்காலில் முகம் புதைத்து குந்தி இருக்கிறான் ஆண்டி. எங்கோ வெறித்த விழிகள், என்னென்னமோ காட்சிகள், எல்லாம் கண்டவை, இனி காண முடியாதவை. அதோ இருளன் வேலியோரத்தில் தவழ்ந்து சென்றதும், தூளிலிருந்து உறக்கம் கலைந்த பின் தலையை மட்டும் தூளிக்கு வெளியே தள்ளி தொங்க விட்டு கொண்டு கன்னம் குழியும் சிரிப்புடன் அப்பாவென்று அழைத்ததும், செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருக்கும் போது அவனை அறியாமல் பின்னே வந்து திடீரென்று பாய்ந்து புறம் புள்ளி உடலை சிலிர்க்க வைத்து மகிழ்வித்ததும், எதிரில் இருக்கும் தட்டத்து சோற்றில வேகமாக தவழ்ந்து வந்து தனது பிஞ்சு கைகளை இட்டு குழப்பி விரல்களுக்கிடையே சிக்கிய இரண்டொரு பருக்கைகளை வாயில் வைத்து சுவைத்து சப்பு கொட்டி கைத்தட்டி சிரித்து களித்ததும், நெஞ்சோடு நெஞ்சாக கிடந்து இரவு பகல் பாராமல் நாளெல்லாம் உறங்கியதும் பொய்யா கனவா? ஆண்டி சித்தம் குலைவுற்றவன் போல சிலையாய் உட்கார்ந்திருந்தான்.
இருளன் தவழ்ந்து திரிந்த மண்ணெல்லாம், அவன் தொட்டு விளையாடிய பொருளெல்லாம், அவன் சொல்லி கொஞ்சிய சொல்லெல்லாம் ஆண்டியின் புலன்களில் மோதி மோதி சிலிர்க்க வைத்துக் கொண்டிருந்தன. அதோ குடிசையினுள்ளே அந்த சிறு பாலகனின் சடலம் ஊதி புடைத்து கிடக்கிறது. வாயிலும் கண்களிலும் ஈக்கள் மொய்க்கிறது. நெற்றியில சாந்து போட்டு கருத்து போன இதழ்களுக்கிடையே பால் மணம் மாறாத இளம் பற்கள் மின்னி தெரியுது. கைகளையும் கால்களையும் அகல விரித்து கொண்டு ஆழ்ந்த நித்திரையோ இல்ல, இருளன் செத்து போய்விட்டான். முருகாயி அவன் கைகளை மார்பின் மீது கோர்த்து வைக்கிறா. முகத்துல கண்களை மொய்த்த ஈக்களை விரட்டுறா. பிணத்தின் மீது ஒரு துணியை எடுத்து போர்த்தி மூடுறா. கடைசியில கடமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சிவந்த கண்கள் நீர்த்தாரை பொழிய தலையில மேல் துண்டை எடுத்து சுத்தி கொண்டான் ஆண்டி. மூலையில கிடந்த மண்வெட்டியை எடுத்து தோளுல மாட்டிக்கிறான். நனைத்து வைத்திருந்த மஞ்சள் துணியில இருளனை சுருட்டி எடுத்து மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு புறப்பட்டான். ஐயோ என் ராசான்னு குரல் வெடித்தது. முருகாயி கதறிக்கொண்டே பூமியில விழுந்து துடிக்கிறா. ஆண்டியின் கால்களை சேர்த்து கட்டி கொண்டு அவனை போக விடாம இழுக்கிறா. கையில ஒரு சோகம், நெஞ்சில ஒரு சோகம், காலை பிடித்து கொண்டு மற்றும் ஒரு பெரிய சோகம். ஐயோ அவன் என்ன செய்வான்? நின்ற நிலையில தவிக்கிறான். எல்லா சோகத்துக்கும் குழி பறிக்க தோளில் தொங்குகிற அந்த மண்வெட்டி, அதனால முடியுமா? ஒரு கை பிணத்தை அணைத்தது, மறு கை மண்வெட்டியின் பிடியை இறுக பற்றியது. முருகாயி அழுவாத புள்ள என்று சொல்லிக்கொண்டே அவனும் அழுவுறான். ஓவென்று கதறி அழுவுறா. அவ பிடியிலிருந்து தன்னை விலக்கி கொண்டு நடந்தான் ஆண்டி. அவனுக்கு இத்தனை நாளாய் பிணங்கள் தான் தெரியும். அந்த பிணங்களின் பின்னே இத்தனை சோகமா? அன்று அந்த நந்தவனத்துக்கு என்ன பூரிப்போ தெரியல. மரங்களும் செடிகளும் புதுமலர் கொத்துகளை அந்த மயான பூமி எங்கும் சிதறி சொரிந்து கொண்டிருந்தது. ஆண்டி தனது இழந்த கனவை கைகளில் ஏந்தி நடக்கிறான். அந்த பன்னீர் மரத்தடியில இருளனுக்கு குழி தோண்ட வேண்டும். அந்த மரம்தான் அவன் மீது எப்பொழுதும் அந்த வாசமுள்ள மலர்களை பொழிந்து நிற்கும். மகனின் சடலத்தை மண் மீது கிடத்துறான். தோளில் கிடந்த மண்வெட்டிய கையில ஏந்தி மரமா நிற்கிறான். அவனது கண்கள் சூனியமான வானவெளிய வெறித்து விழிக்குது. வெறித்த விழிகள் சிவந்து கண்ணீர் பெருகுது. நாசியும் உதடுகளும் தாளாத சோகத்துல துடிக்குது. நெஞ்சில என்னவோ அடைக்குது. மனசை இரும்பாக்கிக்கிட்டு மண்வெட்டிய ஓங்குறான். ஓங்கிய கைகள் நடுங்குது. கால்கள் பூமியில் நிலைக்காம தடுமாறுது. உயர்த்தி பிடித்திருந்த மண்வெட்டிய உதறி எழுந்திவிட்டு மகனேன்னு அலறியவாறு சடலத்தின் மீது விழுறான். ஓன்னு கதறி அழுவுறான். அழுது சோர்வடைகிறான். வெகு நேரம் தன்னோட செல்வ மகனின் இனிமேல் பார்க்க முடியாத மகனின் முகத்தை வெறித்து பார்த்தவாறே உட்கார்ந்து இருக்கிறான். வேர்வை துளிகள் நெற்றியில சரம் கட்டி நிக்குது. மார்பை அழுத்தி பிடித்து கொண்டு மண்வெட்டி எடுக்கிறான். கால்களை அகட்டி நின்று கண்களை மூடிக்கொண்டு மண்வெட்டியை ஓங்கி பூமியில பதிக்கிறான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. அந்த பாட்டு அவன் பாடலானா? ஊரார் பிணத்துக்கு குழி பறிக்கும் போது மனசுல அரிப்போ கனமோ இல்லாம குதித்து வருமே அந்த பாட்டு. பாடியது யாரு? மீண்டும் ஒரு முறை மண்வெட்டிய உயர்த்தி பூமியை கொத்துறான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. மீண்டும் அந்த குரல். யாரது?
புலன்களையெல்லாம் அடக்கி கொண்டு மீண்டும் மண்வெட்டியால பூமியை வெட்டுறான். மீண்டும் ஒரு குரல், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. ஐயோ, அர்த்தம் புரியுது ஆண்டிக்கு. ஆண்டி மண்வெட்டியை வீசி எறிந்து விட்டு திரும்பி பார்க்கறான். தூணை பிளந்து வெளியே கிளம்பின நரசிம்ம அவதாரம் போல பூமிய புதைக்குழி மேடுகளை பிளந்து கொண்டு ஒரு அழகிய சின்னஞ்சிறு பாலகம் வெளியே வரான். கைகளை தட்டி தாளமிட்டவாறே ஆண்டியை பார்த்து சிரித்து கொண்டே பாடியது அந்த சிசு. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி. குரல்கள் ஒன்றாகி பலவாகி ஏகமாகி சங்கமித்து முழங்கின. அந்த மயான பூமியில எத்தனையோ காலத்திற்கு முன் புதையுண்ட முதல் குழந்தை முதல் நேற்று மாண்டு புதையுண்ட கடைசி குழந்தை வரைக்கும் எல்லாம் உயிர் பெற்று உருப்பெற்று ஒன்றாக சங்கமித்து விம்மி புடைத்து விகசித்த குரலில் மழலை மாறாத மதலை குரலில் பாடிக்கொண்டு கைத்தாளமிட்டு அவனை சுற்றி சூழ நின்று ஆடுது. வானவெளியெல்லாம் திசை கெட்டு தறி கெட்டு திரிந்து ஓடுது. ஆண்டி தன்னை மறந்து வாய் விட்டு சிரிக்கிறான். அதோ அவன் இருளனும் அந்த பாலகர் நடுவே நின்று நர்த்தனம் புரிகிறான், தாளம் போடுறான், பாட்டு பாடுறான். என்ன பாட்டு தெரியுமா? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. அடைத்து புடைத்து நெருங்கி கொண்டு ஓடும் சிசுக்களின் மகா சமுத்திரத்தில் தன் இருளனை தாவி அணைக்க அவன் ஓடுறான். இருளனை காணோம், தேடினா காணோம், இருளனை மட்டும் காணவே காணோம். அந்த சிசுக்கள் யாவும் ஒன்று போல இருக்குது. என்னுடையது என்றும் இன்னொருவனுடையது என்றும் அவன் என்றும் அது என்றும் இது என்றும் பேதம் காண முடியாத அந்த சமுத்திரத்துல இருளனை மட்டும் எப்படி இனம் கண்டுபிடிப்பான் ஆண்டி? அவன் தவிக்கிறான். அந்த தவிப்பு என்ன தவிப்பு? பன்னீர் மரத்தடியில பிள்ளையின் பிணத்தருகே முகம் புதைத்து விழுந்து கிடக்கும் ஆண்டியை கண்டு பதறி அடித்து கொண்டு ஓடுனா முருகாயி. அவனை புரட்டி நிமிர்த்தி மடி மீது வைத்து கொண்டு கதறுறா. அவன் விழிகள் மெல்ல திறக்குது. அவனுக்கு உயிர் இருந்தது. அவன் சாகவில்லை. இன்னும் கூட அவன் அந்த நந்தவனத்துலதான் வாழுகிறான். ஆனா முன்பு போல இப்பொழுதெல்லாம் பாடுறதே இல்லை. இடுகாட்டிற்கு வரும் பிணங்களை பார்க்கும் போதெல்லாம் கோவென்று கதறி அழுகுறான். ஊராரின் ஒவ்வொரு சோகத்திற்கும் அவன் பலியாகிறான். ஆனா இப்பொழுதும் ஊரார் அவனை ஒரு மாதிரின்னு தான் சொல்றாங்க. முற்றும்.